ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அளவு எடுக்கிற முறை வந்து கிளியராக உங்களுக்கு கரெக்டாக தெரியணுங்க. இந்த அளவு எடுக்கிற முறை கரெக்டாக தெரிஞ்சது அப்படின்னாவே உங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எந்த இடம் வரும்பொழுது நம்ம அதிகமாக வைக்கணும், எந்த இடம் வரும்பொழுது கம்மியாக அளவு கம்மியாக வைக்கணும் அப்படிங்கிறத மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதில் எப்படியெல்லாம் நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம அளவு எடுக்கணும், அந்த அளவு எடுக்கிற முறையும் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்குறேன். இந்த அளவு எடுக்கிற முறையை முதல்ல நீங்கள் கிளியராக கற்றுக்குங்க. உங்களுக்கு கட் பண்ணுற வாட்டங்கிறது ஈஸியாக வந்துடும் அனைவருக்குமே. இப்போ ப்ளவுஸை நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்கணும் அப்படின்னா, நம்ம பேக் பார்ட்லேருந்து தாங்க தொடங்க ஆரம்பிக்கணும். இப்போ பேக் பார்ட்டை இதே போல் ப்ளவுஸை மடித்து போட்டுக்குங்க. இப்போ இதே போல் ப்ளவுஸை மடிச்சுட்டு பாருங்கள். இப்போ எப்படி நம்ம அளவு எடுக்கணும்னா, நல்லா ப்ளவுஸை வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ டேப் எடுத்து இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். பாருங்கள், இந்த ஆம்கோல் தெரியுதுங்களா? இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் எத்தனை இன்ச் வருது அப்படின்னு பார்ப்போம். இப்போ டேப்பில் நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மெயின் பாயிண்ட் இதுதான். மொதல் ஸ்டார்டிங்கில் இதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாடி சுற்றளவை தான் மெயினாக வந்து பார்க்கணும். இப்போ எத்தனை இன்ச் வருது அப்படின்னா, மெயினாக துணியை ரொம்ப பிடிச்சி இழுக்கக்கூடாது. ப்ளவுஸ் துணியை ரொம்ப பிடிச்சி இழுக்காமல் டேப்பில் கரெக்டாக வச்சு பார்க்கணும். கரெக்டாக எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா, அந்த ப்ளவுஸில் இருபத்தோரு இன்ச் வருதுங்க. கரெக்டாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா, பாடி சுற்றளவு இருபத்தோரு இன்ச். அப்போ இருபத்தோரு இன்ச் வந்தால் அப்போ ஃபுல் பாடி சுற்றளவு, இந்த ப்ளவுஸோடைய ஃபுல் பாடி சுற்றளவு நாற்பத்தி ரெண்டு இன்ச். அப்போ இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இருபத்தோரு இன்ச் இருக்குங்களா? அந்த இருபத்தோரு இன்ச்சிலேருந்து டேப் அப்படியே மடிங்க. அப்படியே மடித்து இப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். ஃபுல் டோட்டல் பாடி சுற்றளவு நாற்பத்தி ரெண்டு இன்ச். அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச்சை நம்ம எப்படி நம்ம பிரித்து அளவு வைக்கணும் அப்படின்னா, ப்ளவுஸில் அப்போ நமக்கு இருபத்தோரு, நாற்பத்தி ரெண்டில் பாதி இருபத்தொன்று. அப்போ இருபத்தொன்னில் பாதி எத்தனை இன்ச் வருது அப்படின்னு பார்க்கணும். அப்போ இருபத்தொன்னில் பாதி நமக்கு பதினோரு இன்ச் வருதுங்க. அப்போ இருபத்தொன்னில் பாதி எத்தனை இன்ச் வருது? பதினோரு இன்ச் வருது. அப்போ பேக் பார்ட்டு சைடு அளவு பதினோரு இன்ச் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து துணி எவ்வளோ விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்காக விடணும். நம்ம சைடில் மூணு தையல் ஓட்டுவோம் பாருங்க, அதுக்காக நம்ம ஒரு ஒன்றரை இன்ச் விடணும். அப்படி உங்களுக்கு லூஸ் கேட்டாங்க அப்படின்னா, கஸ்டமர் வந்து கொஞ்சம் பாடி லூஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் ரெண்டு இன்ச் தாராளமாக வச்சுக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட் அளவு. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து செகண்ட் எந்த அளவு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸோடைய இறக்கம். இப்போ ப்ளவுஸோடைய உயரம் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். இந்த ஷோல்டர் தெரியுதுங்களா? இந்த ஷோல்டருக்கும் அடி பாட்டம் தெரியுது பாருங்க. இந்த அடி பாட்டம் மடிச்சடிச்சிருக்கோங்கல்ல, அதுக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்க. கரெக்டாக வந்து ஷோல்டருக்கும் இந்த அடி பாட்டம் இதுக்கும் கரெக்டாக பதினாலு இன்ச் வருதுங்க ஷோல்டருக்கும். அப்போ நம்ம அடியில் மடிச்சடிக்க எத்தனை இன்ச் விடணும்? ரெண்டு இன்ச் விடணும். நம்ம அடியில் கரெக்டாக மடிச்சடிக்க எத்தனை இன்ச் விடணும் பாருங்கள். இங்கே அடியில் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் விட்டுக்குங்க. அப்போ ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக இருக்கும். மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச் விடணும், அடியில் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் விடணும். இதெல்லாம் விட்டது போக நீங்கள் பதினாலு இன்ச் இறக்கம் அளவு வைக்கணும். அடுத்தது அடுத்த ஸ்டெப் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு தாங்க. மெயினாக இந்த அடி பாட்டத்தில் ப்ளவுஸை ரெண்டாக மடிங்க. ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் எவ்வளோ இன்ச் விடுறீங்க அப்படின்னா அடியில் ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வைங்க, மறுபடியும் ஒரு அரை இன்ச். எதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை அப்புறம் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட சொல்கிறேன்னா, நம்ம பின்னாடி டாட் பிடிப்போம்ல, அந்த பின்னாடி டாட் பிடிக்க ஒரு அரை இன்ச், தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச். அப்போ உங்களுக்கு இந்த அடிப்பாட்டம் அளவு கரெக்டாக வந்துடும். ப்ளவுஸ் தைக்கும் பொழுது டாட் பிடிக்க அரை இன்ச், சைடில் ஒன்றரை இன்ச் அளவு கரெக்டாக வந்துடும். அடுத்து எந்த அளவுன்னு பார்ப்போம் பாருங்கள். மெயினாக இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அளவுகளை நீங்கள் கரெக்டாக எடுக்க தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு ப்ளவுஸ் த கட் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் தனித்தனியாக அப்படி சொல்லித்தரேன். அடுத்து எந்த அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸோடைய கழுத்துடைய இறக்கம் எப்படி நம்ம இறக்கம் கண்டுபிடிக்கிறது, ப்ளவுஸில் வந்து பின் கழுத்து இறக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாருங்கள். இப்போ இதே போல் ப்ளவுஸை மடிச்சுக்கிங்க. ஏன்னா நிறைய தோழிகள் வந்து எப்படி ரெண்டரை ரெண்டே முக்காலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க கமெண்ட்டில். அதுக்காகவே நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளவுஸோடைய இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னா ஷோல்டர்லேருந்து ஒம்பது இன்ச் வருதுங்க. கரெக்டாக எத்தனை இன்ச் வருது? ஒம்பது. இப்படி தான் நம்ம ப்ளவுஸோடைய இறக்கத்தை பின் கழுத்து இறக்கத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ கரெக்டாக ஒரு ஒம்பது இன்ச்சில் ஒரு டிக் பண்ணிவிட்டு நேராக அப்படி டிக் பண்ணிக்கிங்க. இதே போல் டிக் பண்ணிவிட்டு கழுத்தோடைய அகலத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக இப்போ சொல்கிறேன். இப்படி ஸ்கேல் எடுத்துக்கோங்க, அப்படி நேராக வைங்க. ஸ்கேலை நேராக வச்சுட்டு பாருங்கள், இதே போல் நேராக வச்சுட்டு இப்போ இதிலேருந்து டேப்பில் அளந்து பாருங்கள். இப்போ எத்தனை இன்ச் அகலம் பாடி சு இந்த கழுத்துடைய அகலம் எத்தனை இன்ச்சு வருதுன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கரெக்டாக வந்து எனக்கு ரெண்டரை இன்ச் வருது. அப்போ கரெக்டாக எத்தனை இன்ச் வருது? ரெண்டரை இன்ச். இப்படி தான் நம்ம கழுத்துடைய அகலத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச் பாடி சுற்று அளவு உள்ள ப்ளவுஸுக்கு இந்த ப்ளவுஸில் கழுத்து அகலம் எத்தனை வருதுன்னா ரெண்டரை இன்ச் வருது. அப்போ நீங்கள் கட் பண்ணும் பொழுது எப்படி கட் பண்ணணும்னா, இப்போ கழுத்து நெக்கு கட் பண்ணும் பொழுது நான் ரெண்டரை இன்ச் அளவு வச்சிட்டேங்களா?
இப்போ இப்படி வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் வெட்டக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் வெட்டணும். எதுக்காக கொஞ்சம் தள்ளி வெட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி நீங்கள் கொஞ்சம் தள்ளி வெட்டும் பொழுது நம்ம நெக்கு வந்து மடித்து தப்போம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு அதுக்கு போயிடும். அப்போ அந்த அரை இன்ச்சை நீங்கள் கம்மி பண்ணி தான் நெக்கு வெட்டணும். அல்லது நீங்கள் இந்த ரெண்டரை இன்ச்சோடையே வச்சு நெக்கை வே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஷோல்டர் லூஸ் ஆகிடும், கழுத்து ரொம்ப அகண்டு போயிடும், ஷோல்டர் வந்து லூஸாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்து ஷோல்டர். இப்போ இந்த ஷோல்டர் அளவு மெயினாக பாருங்கள். இப்போ ஷோல்டர் அளவு எத்தனை இன்ச் வருது? கரெக்டாக வந்து ஒரு ரெண்டரை இன்ச் வருது. பாருங்கள், கரெக்டாக எத்தனை இன்ச் இருக்குது? ஷோல்டர் வந்து ரெண்டரை இருக்குது. அப்போ ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் இருந்தால் நம்ம எப்படி அளவு வைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கழுத்துக்கிட்ட ஒரு அரை இன்ச் மடித்து தப்போம், கை இணைக்கும் பொழுது ஒரு அரை இன்ச் மடித்து தப்போம். இப்போ உங்ககிட்ட காட்டிடுறேன் பாருங்கள். இப்போ இங்கே கொஞ்சம் விடணும், கழுத்துக்கு கொஞ்சம் விட்டுடுங்க, மடிச்சடிக்கு கொஞ்சம் ஷோல்டருக்கு விடணும். இதிலிருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சில் ஒரு கோடு போடுறேன். மறுபடி தையலுக்கு கொஞ்சம் விடணும். ஏன்னா கை இணைக்கும் பொழுது ஒரு அரை இன்ச் போயிடும், கழுத்து மடித்து தைக்கும் பொழுது ஒரு அரை இன்ச் போயிடும். அப்போ ஷோல்டரோடைய அளவு இதான். ரெண்டரை இன்ச் இருந்தால் நீங்கள் ஷோல்டரோடைய அளவு மூன்றரை இன்ச் தாராளமாக வச்சுக்கலாம். எப்பயுமே நீங்கள் அளவு வைக்கும் பொழுது பாருங்கள், இங்கே ஷோல்டர் பிடிக்க கொஞ்சம் விட்டுடணும். நீங்கள் பின் உயரம் அளவெடுத்தாலும் சரி, இந்த ஷோல்டர் பிடிக்கிறதுலேருந்து தான் நீங்கள் கனெக்ட் பண்ணி அளவு வைக்கணும். இப்போ அடுத்து ஆம்கோல் அளவு. இப்போ இந்த ஆம்கோல் அளவு நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த மெயினாக நமக்கு கரெக்டாக அமையிறது ப்ளவுஸில் என்ன அப்படின்னா, ஆம்கோல் அளவு கரெக்டாக இருந்தால் தான் ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ஆம்கோல் அளவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இதே போல் ப்ளவுஸை வச்சுக்கிங்க. இப்போ ப்ளவுஸை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு டிக் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு கோடு, இப்போ மறுபடி ஒரு கோடு. இருங்க, நல்லா இப்போ காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கோடு, மறுபடி ஒரு கோடு, இப்படி தெரியுதுங்களா? அப்போ நம்ம எப்படி ஆம்கோல் அளவு ஃபஸ்ட்டு கோட்டில் எடுக்கணுமா ரெண்டாவது கோட்டில் எடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆம்கோல் வந்து பிடிச்சு தைச்சிருவோம். அப்போ கை இணைக்கும் பொழுது அரை இன்ச் குறைஞ்சிரும். அப்போ நம்ம எந்த கோட்டோட அளவு எடுக்கணும்னா மேல் கோடு தெரியுதுங்கள, அதுலேருந்து தான் நம்ம ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த மேல் கோட்டிலேருந்து கரெக்டாக அப்படியே ஸ்கேலை வச்சு இப்போ ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த ஸ்கேலுக்கு நேராக வைங்க. அப்போ ஆம்கோல் எத்தனை இன்ச் வருதுன்னு கரெக்ட் பண்ணி பாருங்கள். அந்த மேல் கோட்டோட ஸ்கேலை வைக்கும் பொழுது இப்போ இந்த ப்ளவுஸில் ஆம்கோல் அளவு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா கரெக்டாக வந்து ஆறு இன்ச் வருது. அப்போ ஆறு இன்ச் வருது. இப்போ மேலே பாருங்கள், கரெக்டாக ஒரு ஒன்றே கால் இன்ச் வந்துடும் நமக்கு.
பாருங்க, அங்கேருந்து அந்த வளைவு வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் பார்க்கும் பொழுது ஒன்றே கால் இன்ச். அப்போ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணும் பொழுது எத்தனை இன்ச் வைக்கணும்? கரெக்டாக ஒன்றே கால் இன்ச். இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றே கால் இன்ச்சு வச்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஆம்கோல் அளவு எத்தனை இன்ச்சு வருதுன்னா ஆறு இன்ச் வருது. அப்போ நீங்கள் ஆறு இன்ச்சு தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாவது கோட்டிலேருந்து நீங்கள் அளவு வைக்கக்கூடாது. ரெண்டாவது கோட்டிலேருந்து அளவு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறே கால் ஆறரை இன்ச் வந்துடும். ஆம்கோல் அளவு பெருசாக போயிடும். இப்படி தான் நீங்கள் ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கணும். இப்போ கழுத்தளவும் கண்டுபிடிச்சாச்சு, கழுத்தோடைய அகலத்தையும் கண்டுபிடிச்சாச்சு, ஆம்கோல் அளவும் கண்டுபிடிச்சாச்சு. ப்ளவுஸோடைய உயரமும் உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிட்டேன். அடுத்து பாடி சுற்றளவும் சொல்லிட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு, இப்போ பேக்கில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஃப்ரண்ட் வந்து எப்படி எப்படி அளவு எடுக்கணுங்கிற முறை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு பேப்பரில் கூட ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து நீங்கள் நோட் பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் நம்ம கொக்கி மாற்றம் பார்த்திங்களா, இந்த பக்கம் அளவு எடுக்கக்கூடாது. இங்கே கொக்கி மாற்ற பக்கம் அளவு எடுக்கக்கூடாது. கொக்கி எந்த பக்கம் கட்டியிருக்கோமோ அந்த பக்கத்தில் இருந்தால் நம்ம அளவெடுக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்டில் இந்த பக்கம் தான் நம்ம அளவெடுக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து இதே வந்து நார்மல் ப்ளவுஸ், இது வந்து இதே கிராஸ் ப்ளவுஸ்னால் நீங்கள் சைடு அளவு எடுக்கும் பொழுது துணியை பிடிச்சி ரொம்ப இழுக்கக்கூடாது. ரொம்ப பிடிச்சி சைடு அளவு எடுத்தீங்க அப்படின்னா சைடு வந்து ரொம்ப பெருசாக போயிடும். அதனால் எப்பயுமே துணியை இழுக்காம தான் பார்க்கணும். இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு என்ன மிஸ்டேக் வரும் அப்படின்னா பேக் பார்ட்டுக்கும் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். ஒரு சிலருக்கு பேக் பார்ட்டு பெருசாக இருக்கும், ஒரு சிலருக்கு பேக் பார்ட்டு சின்னதாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட்டு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்ப்போம் பாருங்கள். கரெக்டாக இந்த ஆம்கோல் சைடு அளவு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இதுக்கும் எத்தனை இன்ச் வருது பார்த்தீங்கன்னா பத்து இன்ச் வருதுங்க. கரெக்டாக சைடு ஃப்ரண்ட்டு பார்ட்டில் எத்தனை இன்ச் வருது அப்படின்னா பத்து இன்ச் வருது. அப்போ நம்ம தையலுக்கு எவ்வளோ விடணும்? ஒன்றரை இன்ச். அப்போ பதினொன்றரை. கரெக்டாக எத்தனை வச்சுக்கலாம் அப்படின்னா பதினொன்றரை. இவங்களுக்கு தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் சேர்த்து பதினொன்றரை வைக்கலாம். இதே கொஞ்சம் லூஸ் கேட்டாங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச் சேர்த்து ரெண்டு இன்ச்சாக சேர்த்து வச்சுக்கலாம். இதுதான் ஃப்ரண்ட்டில் சைடு அளவு இது. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு அடுத்த அளவு காட்டுறேன் மெயினாக. இப்போ ப்ளவுஸோடைய முன்கழுத்து உயரம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாருங்கள். ப்ளவுஸோடைய முன்கழுத்து உயரம் ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக டேப்பை ஷோல்டர்லேருந்து அளவு வச்சு இப்போ அப்படியே பாருங்கள், கரெக்டாக ஆறு இன்ச் வருது. நம்ம எப்பயுமே நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும் பொழுது ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டது போக தான் ஆறு இன்ச்சு, ஓகேங்களா? ஷோல்டருக்கு கரெக்டாக விட்டது போக ஒரு அரை இன்ச்சு விட்டது போக ஆறு இன்ச் வருது. அப்போ ப்ளவுஸோடைய முன்கழுத்து உயரம் எத்தனை இன்ச்சுனா ஆறு இன்ச்சு. அப்போ ப்ளவுஸில் முன்கழுத்து அகலத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அப்படியே ஸ்கேலை நேராக வைங்க.
பாருங்கள், இப்படியே ஸ்கேலை நேராக வச்சு அப்படியே இந்த ஸ்கேல்லேருந்து இப்படி அளந்து பாருங்கள். கரெக்டாக ரெண்டரை வருதுங்க, ரெண்டரை கச்சிதமாக வருது. நமக்கு பேக்லேயும் வந்து கழுத்தோடைய அகலம் ரெண்டரை வருது, ஃப்ரண்ட்லேயும் வந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச் வருது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டாக இருந்தாலும் பேக்காக இருந்தாலும் இதே போல் தான் வந்து விட்டு நீங்கள் கட் பண்ணணும். தையலுக்கு ரெண்டரை இருந்ததுன்னா ரெண்டே கால் வச்சுக்கிங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் மடிக்கும் பொழுது கரெக்டாக ரெண்டரை இன்ச் கச்சிதமாக வந்துடும். இதுலேயும் அதே போல் தான் ஷோல்டருக்கு பாருங்கள், கரெக்டாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ரெண்டரை வருது. அப்போ நம்ம பேக் பார்ட்டில் வச்ச மாதிரியே அரை அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ரெண்டரை இருந்தால் மூன்றரை இன்ச் வச்சுக்கிங்க. அடுத்து பாருங்கள், இப்போ அடுத்த அளவு என்ன அப்படின்னா இந்த ஷோல்டருக்கும் இந்த பட்டி வர நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மெயின் டாட்டு, அந்த மெயின் டாட்டுக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக ஷோல்டருக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் பதினோரு இன்ச் வருது. அப்போ நம்ம தையலுக்கு கீழே இந்த பட்டிக்கு கீழே ஒரு அரை இன்ச் விட்டுக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், அடுத்த அளவு அடுத்த அளவு ஆம்கோல் அளவு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்பயும் ஷோல்டருக்கு இப்போ பதினோரு இன்ச் வருதுன்னா ஷோல்டருக்கு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விட்டுடுங்க. இப்போ ஆம்கோல் அளவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கோடு, மேலே ஒரு கோடு. நம்ம ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கும் பொழுது மேல் கோட்டில் இருந்து தான் வைக்கணும். கீழ் கோட்டில் நம்ம பிடிச்சு தைக்கிறதுக்காக கீழே ஒரு கோடு போட்டிருக்கேன். அப்படியே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் தெரியுதுங்கள, அது வரைக்கும் அந்த ஸ்கேலை நேர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஒரு டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணி எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக இதுக்கும் வந்து அதே போலே ஆறு இன்ச் கச்சிதமாக வருது. எத்தனை இன்ச் வருதுன்னா இதுக்கும் இப்போ பேக்கில் வர மாதிரியே தான் ஆம்கோலில் பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி வரவே வராது. பேக்கில் ஆம்கோல் ஆறு இன்ச் வந்துச்சு அப்படின்னா ஃப்ரண்ட்லேயும் அதே போல் தான் வரும். இங்கே எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தையலுக்கு அரை இன்ச் விட்டுக்கணும். அடுத்து இந்த பாயிண்ட், இந்த பாயிண்டில் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் எப்படி வைக்கிறீங்க, கழுத்து நம்ம ரவுண்டு வரைஞ்சிட்றோங்கல்ல, அந்த ரவுண்டு வரைஞ்ச பிறகு இதே போல் வச்சுக்கிறீங்க. இந்த டாட், இப்போ டாட் பிடிக்க நம்ம எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு கோடு, இப்போ டாட் பிடிப்பாங்கள்ல அதுக்காக ஒரு கோடு, பிடிச்சி தைக்க ஒரு கோடு, மறுபடி பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணும்பொழுது தையலுக்காக ஒரு கோடு, ஒரு மூணு கோடு டிக் பண்ணிக்கிறேங்க. இதே போல் டிக் பண்ணிக்கணும். அடுத்து என்ன அளவுன்னு பார்ப்போம். இப்போ அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து என்ன அளவு எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த பட்டியோட அளவு தாங்க. மெயினாக வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த பட்டியில் வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த பட்டியோட அளவு நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு பாருங்கள்.
இப்போ இந்த கொக்கி கட்டியிருப்போம்ல, அதுலேருந்து பட்டியோட இறக்கம் எத்தனை இன்ச் வருது? கரெக்டாக மூன்றரை இன்ச் வருது. அப்போ மூன்றரை இன்ச் பட்டியோட உயரம் வந்தால் நம்ம எத்தனை இன்ச் அளவு வைக்கணும் அப்படின்னா நாலரை இன்ச் வைக்கணும். ஏன்னா இங்கே மேலே கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு த பிடிப்போம், கீழே அரை இன்ச் மடிச்சடிச்சு தப்போம். அப்போ ரெண்டுக்கும் வந்து ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். பட்டியோட உயரம் மூன்றரை இருந்தது அப்படின்னா நீங்கள் நாலரை இன்ச் தாராளமாக அளவு வச்சுக்கலாம். அடுத்து பட்டியோட சைடு அளவு. இப்போ பட்டியில் சைடு தெரியுது பார்த்தீங்களா? இங்கே எத்தனை இன்ச் வருது? மூணு இன்ச் வருது. இந்த பக்கம் பட்டியோட அளவு மூணு இன்ச் வந்து அப்போ நம்ம நாலு இன்ச் வச்சுக்கணும். ஏன்னா மேலே தையல் கொஞ்சம் பிடிப்போம், கீழே கொஞ்சம் மடிச்சடிப்போம். அப்போ இந்த சைடில் வந்து நாலு வச்சுக்கிங்க தாராளமாக. முன்பக்கம் நாலரை, இந்தாண்ட சைடில் வந்து நாலு இன்ச். அடுத்து இப்படி தான் நீங்கள் பட்டியை வந்து கட் பண்ணணும். எப்பயுமே பாருங்க, இப்போ நடுப்புற ஒரு நான் ஒரு முக்கால் இன்ச்சு பக்கம் குறைச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி வளைவு கொடுத்து தான் நீங்கள் கட் பண்ணணும். பட்டி நம்ம கட் பண்ணும்பொழுது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடாதீங்க. எப்பயுமே பட்டி இப்படி வளைவாக கட் பண்ணிக்கிங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா பட்டியோடைய நீளம் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீளம் வந்து நம்ம ப்ளவுஸில் சைடு இப்போ நம்ம டாட் பிடிச்சிருவோம். அப்போ டாட் பிடிக்கிறப்ப நமக்கு ஒன்றரை இன்ச் குறைஞ்சிரும். அப்போ ப்ளவுஸோடைய நீளம் நம்ம சைடு பாடி சுற்றளவு தையலோடு சேர்த்து பதினொன்றரை இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பட்டியோட நீளம் வந்து ஒரு பத்து பத்தரை இன்ச்சு தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கும் பொழுது பட்டியோட நீளம் குறையும். அதனால் நம்ம பதினொன்றரை வச்சுருந்தோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பத்து இன்ச் வச்சுக்கிங்க. பத்து இன்ச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கச்சிதமாக வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் என்ன அளவுன்னு பார்க்கலாம். அடுத்து மெயினாக வந்து இனிமேல் வந்து நம்ம கையோடைய அளவு பார்த்துருவோம். இப்போ கை உயரம், இப்போ கையோடைய நீளம் எத்தனை இன்ச் இருக்குன்னு மெயினாக பாருங்கள். இப்போ கையோடைய உயரம் வந்து கரெக்டாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா கரெக்டாக ஒரு ஆறு இன்ச் வருதுங்க. எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ஒரு ஆறு இன்ச் வருது. அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம கரையோடு மடித்து தப்போம். இப்போ ஒரே மடிப்பு கரையோடு மடித்து குறுக்கில் நம்ம கட் பண்ணும் பொழுது அப்போ நீங்கள் ஒரு இன்ச் வச்சுக்கலாம். கைக்கு மடிச்சடிக்க ஒரு இன்ச் தாராளமாக வைக்கலாம். இதே நம்ம நேர் பீஸில் கை வெட்டும் பொழுது நம்ம ரெண்டு மடிப்பு மடிப்போம். அப்போ எத்தனை இன்ச் கைக்கு மடிச்சடிக்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மறுபடியும் ஒரு மடிப்பு மடிக்கும் பொழுது ஒன்றே கால் இன்ச் மடிச்சடிக்க நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்து இப்போ கையோடைய அகலத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். இதை மெயினாக நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வரைக்கும் தாங்க. இந்த ஜாயிண்ட் தெரியுதுங்களா? அப் இங்கேருந்து வச்சு பார்க்கணும். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஷோல்டர் தெரியுதுங்களா? ஷோல்டருக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் அகலத்தை அளவிடுங்க. இப்படி தான் அளவெடுக்கணும்.
இப்படி அளவெடுக்கும் பொழுது தான் தெரியும். இப்போ கையோடைய அகலம் நமக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா எட்டு இன்ச் வருது. கையோடைய உயரம் வந்து ஆறு இன்ச், கையோடைய அகலம் வந்து நமக்கு எட்டு இன்ச் வருது. கைக்கு மடிச்சடிக்க ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுக்கிங்க. இப்போ சைடில் நம்ம எத்தனை இன்ச் கைக்கு அளவு வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, பாடி சுற்றளவுக்கு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பீங்க. அதே போலயே நீங்கள் கைக்கும் வந்து ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். நம்ம க பாடி சுற்றளவு எப்படி பேக்கில் எப்படி ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சோமோ அதே போல் கைக்கும் ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணுங்க. இப்போ உங்களுக்கு இதில் உள்ள டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே போலே நீங்கள் அளவெடுத்து தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எத்தனை வருடம் ஆனாலும் உங்கள் ஊரில் நீங்கள் தான் ஃபேமஸ் டைலராக இருக்க முடியும். பத்து வருடம் ஆனாலும் இருபது வருடம் ஆனாலும் இதே போல் நம்ம நீங்கள் அளவெடுத்து தைச்சி பாருங்கள், ப்ளவுஸ் எந்த மிஸ்டேக்கும் வரவே வராது. பாருங்கள், இந்த கைக்கு வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா இப்படி நல்லாவே துணியை காட்டியே சொல்கிறேன், இப்படி ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணும். அகலம் எட்டு இன்ச் வச்சு இதே போல் ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க. இதே போல் நீங்கள் அனைத்து தோழிகளுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் என்னென்ன வீடியோ வேணும்னு உங்களுக்கு நான் தெளிவாக வேணாலும் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கைக்கு இதே போல் எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு வச்சு கட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.